இது இனிப்பு இட்டலி. ரெண்டாவது தட்டு. மெல்லிய சூடு இருக்குது. சர்க்கரை
வட்டிலப்பம் மாதிரி கிடக்கு.
அவிஞ்சு இந்த கீழ்ப்பக்கத்து தண்ணி வரும். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடுன்னு சொன்னால் பெனங்காயில் தான். பெனங்காயில் வந்து இட்லி செய்ய போகிறேன். பெனங்காயும் அரிசி மாவும் சேர்த்து இட்லி செய்ய போகிறேன். அதுக்கு தான் பெனங்காய் கொஞ்சம் நிறைய எடுத்துன்னு வந்தேன். இப்போ போய் பெனங்காய் கொஞ்சம் 5 6 பெனங்காய் எடுத்து வந்தவன். நான் சொன்னால் இட்லி நான் இப்போ செய்யணும்னு சொன்னால் எனக்கு பின்னேரம் பணியாரம் செய்து தரணும்னு சொல்லிட்டேன். அப்போ ஓம் நீ முதல் இட்லியை செய், தான் பணியாரம் பின்னேரம் செய்தாருன்னு சொன்னவர். இப்போ வந்து இதுதான் களி எடுக்க போகிறேன். ஒரு பெனங்காய் காணும், ஏன்னா கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து இந்த ஒரு பெனங்காய் காணும் படிவா களி எடுக்கிறதுக்கு. எங்களோட வாழைக்குழியை பார்த்து நீங்கள் கப்பல் வாழைப்பழம் ரோட் மதிலுக்கு அங்கால கிடக்கு. ஒவ்வொரு நாளும் நான் சொல்லிக்கொண்டே இருக்கேன், யாரோ வெட்டி கொண்டு போறீங்கன்னு. இப்போ சரி வெட்டி கொண்டு போனால் போட்டு மனுஷன் எல்லாரும் சாப்பிடத்தானே கொண்டு போயினமா கிடா கிட இன்னும் கொஞ்சம் முத்திச்சுன்னா நாங்கள் வெட்டி எடுத்து போடலாம் உங்களுக்கு. சரி வாங்க, முதல் இந்த போய் களி எடுப்போம். முறிச்சு முதல் பெனங்காயை கழுவுவோம். ஒரு பெனங்காயாண்டால கஷ்டம் இல்லை, அண்டை களி எடுக்க கஷ்டப்பட்ட கையெல்லாம் வெட்டி போடுது குளிஞ்ச அவருக்கு இன்னும் கஷ்டம். இப்போ நான் எங்கே இருக்கிறேன் தெரியுமா? கோலத்துக்குள்ளே இருக்கிறேன். நாளைக்கு வந்து எங்களோட ஊரில் வந்து நவராத்திரிக்கு கோலை போட்டி. இது சாதனை எனக்கு பழக்கினது சரி வரையில்லை. எனக்கு கையில் வட்டம் கீறுபடுதே இல்லை. அவர் எனக்கு தான் வேறு கீறி பொங்கா கீறி பார்த்தவர். அப்போ தேங்காப்பெல்லாம் ஃபோன் பண்ணி ஒவ்வொரு இடத்தையும் சொல்லி கிடக்கு. இதில் ஒரு கோலம் கீறி காட்டினவர், இதில் ஒரு கோலம், இதில் ஒரு வட்டம். என்ன சதுரத்திலே இல்லை வட்டத்திலே என்ன போடச்சுனே நான் சில வேளை தான் போவேன், ஆனால் இவர் போவேன். இப்போ வேறங்க இந்த செய்தன் இருக்கிறேன். பின்ன பெனங்காய் மணி அஞ்சுராட்டி தான் பிறவரிய. பெனங்காய் வந்து நாங்கள் இங்கே யாழ்ப்பாணத்தில் கொடுத்துட்டு எல்லாரும் உரிச்சு தான் எடுக்கிறோம். வேறு வேறு இடங்கள் உரிக்க இல்லாமல் அடுப்பில் வச்சு சுட்டு போட்டு அவிச்சு தண்ணி இட்லி பானைக்குள்ள வச்சு அவிச்சு போட்டு எல்லாம் எடுத்து தோல் உரிக்கிறோம். எங்களுக்கு அந்த அப்படி ஒரு கஷ்டமே தேவையில்லை. மினிக்கிறது இல்லை, கை கிடக்கு, கையே ஆயுதம், வடிவாக உரிச்சு எடுக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை பனங்கி போட்டு பனங்களி அப்படியே எடுத்தாச்சு. ஒரு பனங்காயில் 3 கொட்டையிலையும் எடுத்தாச்சு. இதை வடிச்சு எடுப்போம். காராது களி பாருங்க, நல்லா கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இது காய்ச்ச வேணும். நாங்கள் எல்லாம் பச்சை தண்ணியெலாம் நான் அப்படி பச்சையாக செய்ததால் காய்ச்ச வேணும். பனங்களி வந்து நல்லா கொதிச்சு கொண்டு வந்துடுது. இப்போ வந்து நான் சர்க்கரை போட போகிறேன். இந்த களிக்கு வந்து ஒரு 100 கிராம் சர்க்கரை போட்டால் காணும். கட்டியாக தான் போடுறேன் நான், சூட்டிலே கரைஞ்சிடும். சர்க்கரையோட சேர்த்து கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய் பவுடர். சர்க்கரை வேறு கரைஞ்சிடுது. என்ன ஒரு 2 கட்டி கிடக்கு, கரையாட்டும், அதுவும் சேர்ந்து கரையாட்டும். இப்படியே குடிச்சு பார்த்து பாருங்க. ஆமாம், சர்க்கரை கொஞ்சம் சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிடுது. இதை இப்படி இறக்கி ஆற வச்சு விடுவோம். ஆறினா பிறகுதான் மாவோட கலக்க வேணும். மெல்லிய சூடு இருக்குது, அதோடய அப்படியே கலந்து வைப்போம். நல்லா கலந்தெடுக்க வேணும். கிடக்கு இன்னும் விட வேணும். அடிச்சு கரைக்கிறதான் பிரச்சனை, கை உழஞ்சோண்டு இருக்குது. இப்போ நான் வடிவா மாவெல்லாம் கரைச்சாச்சு. இது பதத்துக்கு வந்துடுது. இது வந்து அரை மணி நேரம் வந்து நான் ஊற வச்சு விட போகிறேன். அரை மணி நேரம் மூடி ஊற வச்சு விட போகிறேன். அந்த நேரம் கொஞ்சம் கட்டியாக வந்துட்டுண்டா கொஞ்சம் பச்சை தண்ணி விட்டு கலந்து போட்டு அவிக்கலாம். இப்போ நான் ஊற வச்சுட்டு பார்ப்பேன். அரை மணி நேரத்தில் பார்க்க எப்படி இருக்குன்னு பார்த்தா சரியான பதத்தில் இருந்தால் அப்படியே அவிச்செடுப்போம்.
கட்டி கட்டியாக இருக்கிற வந்து அந்த ஏலக்காய் இது அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. கொஞ்சம் தண்ணி ஆச்சுனா கொஞ்சம் சரியான பதத்துலேயே இருக்குது.
நீ தான் பூசணுமோ?
இல்லை இல்லை, தேங்காய் எண்ணெய் பூசுறதை நான் ஒட்டுமில்லோ, இது ஒட்டி கொண்டுக்கும். அதுக்காக தேங்காய் எண்ணெய் பூச, தேங்காய் எண்ணெய் இல்லை, இப்போ நெய்யில் கொஞ்சம் பூசுவோம். அது நெய்யும் கட்டியாக போச்சு. நெய்யும் நல்லது தானே புள்ளிகளுக்கு.
ஆ, நல்ல நெய்யோ.
அப்படி இல்லை, எனக்கு தான் கொஞ்சம் இது புள்ளிகளுக்கு சரி. சப்பட்டியாக தான் வரும்.
சப்பட்டையாக தான் வரும். பொங்காது. வாஸ்தவமாக இருக்கு. இப்படியே குடிக்கலாம் போல இருக்கு. என்ன
காய்ச்சினது தானே, குடிக்கிறேன்னா குடிங்க.
பனம்பழ இட்லி
கலரை பாருங்க முதல்ல.
நல்ல ஒரு கலராக இருக்கு.
மற்றதுக்கு குண்டாளமாக வரும். இது
இதுக்கு என்ன இறைச்சி பிரட்டலோ?
எதுக்கு?
இது
ஓ, ஏன் இனிப்புக்காரன் உரைச்சி பிரெட்டில் நீங்கள் சாப்பிட்ற அது உண்டு. வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை.
இது இனிப்பு, இனிப்போட ஏதாவது சாப்பிடுவோம், தேங்காய் பூவோட சாப்பிடுவோம்.
தெளிச்சட்டி சேர்ந்து பெறும் உங்களோட தெளிச்சட்டி.
அதுதான் இது இந்த சில்வர் சட்டி இதுதான் பிரச்சனை. கலட்டுறான் எனக்கே கஷ்டம். அவிஞ்சிட்டு பனம்பழ வாசம் தான் பெறுது.
வட்டிலப்பம் மாதிரி
அவிஞ்சு இந்த கீழ்ப்பக்கத்து தண்ணி வரும்.
வட்டிலப்பம் தான் சரி, அசல் வட்டிலப்பம் ஈஸியாக இருக்குது.
அட இங்கே வருது ஈஸி நெய்
இல்லை வைங்கோ
வட்டிலப்பம் ஏ வட்டிலப்பம் நான் பிடிக்க இருக்கா வேண்டி தந்து நீங்கள் அன்றைக்கு கொழம்பு சாப்பிடல.
வட்டிலப்பம் சாப்பிடுவீங்க? வட்டிலப்பம் சாப்பிட போவீங்க? எனக்கு பிடிக்கும்.
அந்த பவுக்கம் மாதிரி நல்ல நல்ல தொதல் மாதிரி ஆடிக்கொண்டு நிற்குது. இங்கே
சும்மா அழுக்க வேறு. நீங்கள் கரண்டி வைக்க கையால்
நான் வச்சு பார்த்தேன்னா நான் வைக்கிறது
சும்மா கரண்டி வைக்க கையால் வெட்ட வேறு யாரும்
நல்லா இருக்கு.
அதுக்கெல்லாம் சாப்பிட மாதிரி. இப்படி சர்க்கரை இருக்குது தெரியுமா?
ம்
வட்டை சர்க்கரை. சர்க்கரைனா நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம்.
ஓடுது அது ஜம்மிங்கில் ஜெல்லி மாதிரி ஓடுது.
ஜெலி ஜெலி
ரெண்டாவது தட்டு
கொஞ்சம் கூட விடுங்க.
கூட ஒரு
இது பெருசாக
ரெண்டாவது தட்டு காணோம், சப்பட்டை தட்டு.
மற்ற தட்டு வச்சுருக்கலாம். இது ஏற்கனவே சாப்பாடு
மற்றண்டா குண்டாளமாக வரும். இது நான் அந்த இட்டலி இந்த தட்டில் வைக்காத காரணமே இந்த தட்டு சப்பட்டையாக இருக்குன்னு சொல்லி.
பெனம்பழத்துக்கு நேரம் இதே மாதிரி இருக்கும்.
இது கொஞ்சம் குண்டாளம்.
அதே தட்டை ரெண்டையும் வித்தியாசமாக வச்சுருக்காங்க.
அதுதான் அது இட்டலி சப்பட்டையாக இருந்தால் பிடிக்காது, தோல் மாதிரியெல்லாம் இருக்கு. கொண்ட வெப்பம் ஓடுது. நல்ல இதாக இருக்கு என்ன
பெப்பர் பட்டி மாதிரி
சும்மா கொண்டா அந்த
கையால் வச்சு எடுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு சுடுறபடியாக நீங்கள் கரண்டி வைக்கிறீங்க. கையால் வச்சு ஐட்டலாம் மற்ற வரும்.
முழு சத்து இதில் அப்படியே.
இப்போது சர்க்கரை கட்டிகள் எடுத்து வைக்கப்படுகின்றன.
இது இனிப்பு இட்டலி சாம்பார் காண இல்லையா?
உள்ளுக்கு மற்ற இட்லிக்குள்ள வெள்ளையா இருந்து கருப்பா இருக்கு.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. சாம்பார்
என்ன இட்லி?
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க அவன் என்ன டலியாரு. ஆ பாப்போம்.
நான் சொல்லட்டா? பனங்காய் இட்லி, பனம்பழ இட்லி,
தெரியுது சுவே? ஆ
என்ன தெரியுது? வேற என்ன போட்டுருக்குற?
சர்க்கரை, சர்க்கரை பனங்க,
வேற வேற
சீனி, ஏலக்காய்.
ஏலக்காய்.
என்ன சாப்பிடி நம்ம பிடிச்சிருக்கு போல. எனக்கு ஒன்று தாங்க பார்ப்போம்.
பால் பால் பால்.
இப்படித்தான் விளையாடி விளையாடி கூட சாப்பிட்டு முடிச்சிருக்கணும். அசாதாக்கள் அம்மா நீங்கள் நான் சாப்பிட்றவங்க நீங்கள் என்ன எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு.
ஆகுட்டிக்கு இது என்ன ஒழுங்கா சாப்பிடுங்க.
சாப்பிட்ற விதத்தை பார்க்கவே தெரியல நல்லா இருக்குன்னு.
அது சின்ன பிள்ளைகளுக்கு இனிப்பு தானே, நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவீங்க. முதல் பனங்காயில சத்து முழுக்காவே போய் சேரும். இதோட இட்டலின்ற இதோட போய் சேரும். மெதுவா மெதுவா தண்ணி தரலாம், மெதுவா சாப்பிடுங்க, அவசரப்பட வேண்டாம். உங்களை தான் செய்து வச்சிருக்கு.
சரி உறவுகள், இத்துடன் இந்த காணொலியை முடிக்கிறோம். பாய்.